தமிழகத்தில் பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் உயர்த்தி முதல்வர் ஜெயலலிதா உத்தரவு. நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற கடுமையாக பாடுபட வேண்டும். திமுகவினருக்கு மு க ஸ்டாலின் அறிவுரை. திருச்சியில் திமுக மாநாட்டை கொடியேற்றி தொடக்கி வைத்து மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி அறிவிப்பை வெளியிடுகிறார் கருணாநிதி. முதல்வர் ஜெயலலிதா தலைமையில் அனைத்து கட்சி குழு பிரதமரை சந்தித்து மீனவர் பிரச்சினை குறித்து நிரந்தர தீர்வு காண வலியுறுத்த வேண்டும். பாமக வேண்டுகோள். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி முதல்வர் ஜெயலலிதாவை நாகை மாவட்ட மீனவர்கள் சந்தித்தனர். நெஞ்சுவலி காரணமாக இசை அமைப்பாளர் இளையராஜா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதி. தேமுதிக மீண்டும் துளிர்விடும். கட்சியில் இருந்து விலகி போனவர்கள் பற்றி கவலையில்லை. விஜயகாந்த் நம்பிக்கை. கடந்த பத்து ஆண்டுகளில் வங்கித்துறையின் வளர்ச்சி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் மிகப்பெரிய சாதனை. நிதி அமைச்சர் ப சிதம்பரம் மகிழ்ச்சி. தூத்துக்குடி பொதுக்கூட்டத்தில் கனிமொழி எதிரிலேயே திமுகவினர் மோதல். பாலியல் புகார் குறித்து தனது தரப்பு விளக்கத்தை யாரும் இதுவரை கேட்கவில்லை. ஏ கே கங்குலி தலைமை நீதிபதி சதாசிவத்திற்கு கடிதம். இலங்கையில் எலும்புக்கூடுகளின் சிதிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாக மாஜிஸ்ட்ரேட் அளவிலான விசாரணை தொடக்கம். தேவயானி மீதான வழக்கை திரும்பப் பெற அமெரிக்க அதிபர் ஒபாமாவின் அலுவலகத்திற்கு இணையம் மூலம் மனு தாக்கல். ஆம் ஆத்மி கட்சி நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சியை பிடித்துள்ளது. ஷீலா தீட்சித் குற்றச்சாட்டு. லோக் ஆயுக்தா பற்றி என்ன செய்வாரோ தெரியாது. கெஜ்ரிவால் பற்றி அண்ணா ஹசாரே கருத்து. பாரதிய ஜனதா கட்சி திரிணாமுல் காங்கிரசுடன் ரகசிய கூட்டணி வைத்துள்ளது. புத்ததேவ் பட்டாச்சாரியா குற்றச்சாட்டு. தருண் தேஜ்பாலின் நீதிமன்ற காவல் ஜனவரி நான்காம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் தேஜ்பால் மீண்டும் மனு தாக்கல் செய்துள்ளார். காங்கிரசுடன் இணைந்து செயல்படுவதன் மூலம் டெல்லி மக்களுக்கு ஆம் ஆத்மி கட்சி துரோகம் இழைத்துவிட்டது. பாஜக குற்றச்சாட்டு. தமிழக காங்கிரஸ் வன்னியர்களை புறக்கணிப்பதால் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினை தமிழகத்தில் தொடங்க வேண்டும். மறுமலர்ச்சி வன்னியர் சங்கம் வேண்டுகோள். பாமக செய்தி தொடர்பாளருக்கு மிரட்டல் விடுத்த அதிமுக எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்க கோரி அக்கட்சியினர் டிஜிபி அலுவலகத்தில் புகார். ஜம்மு மற்றும் காஷ்மீர் இடையே உள்ள முன்னூறு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை பனிப்பொழிவு காரணமாக மூடப்பட்டுள்ளது. தவறான அறுவை சிகிச்சையால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நபருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் இழப்பீடு வழங்குமாறு நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க தேர்தலில் அதிபர் பதவிக்கு அமெரிக்க இந்தியர் பாபி ஜிண்டால் போட்டியிட உள்ளார். சிங்கப்பூரில் நிகழ்ந்த கலவரத்தை தொடர்ந்து வெளிநாடுகளைச் சேர்ந்த இருநூறு தொழிலாளர்களுக்கு காவல்துறை அறிவுரை. நெல்சன் மண்டேலா பதினெட்டு ஆண்டுகள் சிறையிருந்த ரூபன் தீவு சுற்றுலா தலமாக மாறுகிறது. தெற்கு சூடானில் நடைபெற்று வரும் சண்டை காரணமாக அங்குள்ள ஐநா ஊழியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். தெற்கு சூடானில் இரண்டாயிரம் பேரை எதிர்த்து போரிட்ட நாற்பத்தி மூன்று இந்திய வீரர்களுக்கு ஐநா புகழாரம்.
இருதரப்பிலும் உறவு ஏற்பட அரசியல் சார்ந்த கோரிக்கைகளை அமெரிக்கா வைக்கக்கூடாது, கியூபா திட்டவட்டம். உலகின் முதல் செயற்கை இதய மாற்று அறுவை சிகிச்சை, பிரான்ஸ் மருத்துவர்கள் சாதனை. எய்ட்ஸ் நோய்க்கு புதிய மருந்தினை கண்டுபிடித்திருப்பதாக அமெரிக்க விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு சூடானில் பொதுமக்களுக்கு எதிரான வன்முறைகளை நிறுத்த ஐநா கோரிக்கை. தாய்லாந்தில் அரசு எதிர்ப்பாளர்களின் போராட்டம் தொடர்கிறது. பிரதமரை பதவி விலக வலியுறுத்தி நடந்த எதிர்ப்பு பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். கே வி ஆனந்த் ரஜினிக்கு உருவாக்கிய கதையில் அஜித் நடிக்க ஒப்பந்தம், கோலிவுட்டில் தகவல். ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும் போது வேளாங்கண்ணி கோயிலில் தரிசனம் செய்யும் விஜய் இம்முறை சனீஸ்வரன் கோயிலில் வழிபாடு செய்தார். விஷாலின் சொந்த தயாரிப்பில் உருவான பாண்டிய நாடு ஐம்பது நாட்களில் ஐம்பது கோடி வசூல் செய்து சாதனை. ஜெய் ஸ்வாதி நடிக்கும் வடகரி படத்தில் சன்னி லியோன் ஜெய் குத்தாட்டம். எஸ் ஜே எட்வர்ட் ராஜ் தயாரிக்கும் தவமின்றி கிடைத்த வரமே படத்தில் புதுமுகங்களுடன் இயக்குனர் பிரபு சாலமன் நடித்துள்ளார். எஸ் எஸ் ராஜ்மௌலி இயக்கும் மகாபலி படத்தில் அனுஷ்காவுடன் தமன்னா ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். சரத்குமார் மலேசியா காவல் அதிகாரியாக நடிக்கும் நறுமுகை திரைப்படம் ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகிறது. இந்த ஆண்டு தமிழ் Cinema வில் அறுபத்தி எட்டு ஹீரோ எண்பது ஹீரோயின்கள் அறிமுகமானதைப் போலவே எண்பத்தி ஏழு இயக்குநர்கள் அறிமுகமாகியுள்ளனர். பேண்ட் பஜா பாரத் என்ற ஹிந்தி படத்தின் தமிழ் ரீமேக்கின் மூலம் சிம்ரன் மீண்டும் நடிக்கிறார். மலையாளத்தில் மம்மூட்டி மகன் துல்கர் சல்மான் நடித்த ஏபிசிடி படம் தமிழில் ரீமேக் செய்யப்படுகிறது.